ஜூலை இருபது வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் சர்வதேச செஸ் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய நாள் தேசிய நிலவு தினம், சந்திரன் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூற்று பதினைந்தில் இங்கிலாந்தின் கலவரச் சட்டம் அமலுக்கு வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்று பத்தில் கொலம்பியாவின் விடுதலை நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வங்கத்தின் முதல் பிரிவினை அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வானொலியை கண்டுபிடித்த மார்கோனி மறைவுற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் டென்மார்க் பன்னாட்டு அமைப்பிலிருந்து விலகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இஸ்ரேலும் சீரியாவும் பத்தொன்பது மாத யுத்தத்தின் பின்னர் போர் நிறுத்த உடன்படிக்கையில் கையெழுத்திட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் நடந்த முதல் மனிதர் என்ற பெருமையை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அமெரிக்காவின் வைக்கிங் ஒன்று செவ்வாய் கிரகத்தில் தரையிறங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஜெருசலேமை இஸ்ரேலின் தலைநகராக அங்கீகரிக்கக்கூடாது எனும் தீர்மானத்தை ஐநா பாதுகாப்பு சபை நூற்று நாற்பது வாக்குகளில் அங்கீகரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பர்மாவின் எதிர்க்கட்சித் தலைவர் ஆங்சான் சுகியி வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஸ்பெயினில் விமான நிலையத்தில் இடம்பெற்ற குண்டுவெடி தாக்குதலில் முப்பத்தைந்து பேர் கொல்லப்பட்டனர்.